ஓம் நமோ நாராயணா. அற்புதமான தெய்வீகமான மார்கழி மாதம் நாளை பிறக்க இருக்கின்றது. வரும் திங்கட்கிழமை முதல் மார்கழி மாதம், கிருஷ்ண மாதம், மார்கழி மாதம் தெய்வங்களின் மாதம். நாளைக்கு மார்கழி மாதம் திங்கட்கிழமை பிறக்குது. தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை, அதாவது தமிழ் மாதம் பிறந்து முதல் திங்கட்கிழமை அன்று திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து கொங்கண சித்தர மனதார நினைச்சு 11 ரூபா காசை எடுத்து வச்சீங்கன்னா உங்களை திருப்பதி ஏழுமலையான் அழைத்து தரிசனம் தருவார். அதன் மூலமா உங்களுக்கு எல்லா விதமான செல்வ பிரச்சனைகளும் சரியாகும். உங்களுக்கு உண்மையாகவே பணம் சார்ந்து ஒரு தடை இருக்குது, பணம் சார்ந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கல, சொந்த வீடு அமையாம இருக்கு, வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லைன்னா நான் தொடர்ந்து சொல்லி கொண்டு வரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் கொங்கண சித்தரின் ஒரு சூட்சம ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை என்று tirupati சென்று வாருங்கள். குருஜி உடனே சொன்னால் எப்படி tirupati கிளம்ப முடியும்? கிளம்ப முடியாட்டியும் பரவாயில்ல, திருப்பதி ஏழுமலையானை நினைத்து கொண்டு 11 ரூபா காசை வரும் திங்கட்கிழமை காலை ஒரு 6 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஒரு வெத்தலை எடுங்க. அதில் 11 ரூபா காசை வைங்க. அதில் சுத்த சந்தனத்தையும் மஞ்சளையும் பூசி புனுகையும் தடவி அந்த காசை இப்படி கையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஓம் நமோ நாராயணா இந்த ரெண்டு மந்திரத்தையும் 27 முறை சொல்லிட்டு அதை மடித்து tirupati க்கு வரும்போது நான் உண்டியில் தரேன், என்னோட எல்லா விதமான வளத்தையும் பெருக்கித்தாருங்கள் பெருமாளே, நான் முழுமையாக இந்த மார்கழி மாதம் முழுவதும் உழைக்கின்றேன், உழைத்து முன்னேறுவேன், எனக்கு உறுதுணையாகவும் தைரியமாகவும் இருந்து என்னை வெற்றி பெற வையுங்கள் என்று வேண்டிக் கொண்டு அந்த காசை உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுக்கோங்க. tirupati போகும்போது உண்டியில் போடுறேன்னு வேண்டிக்கங்க. உங்கள் வேண்டுதலுக்காகவே பெருமாளின் ஆசைகள் கிடைக்கும், செல்வமலம் பெருகும். 11 ரூபாய் காசுன்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைச்சே தீரும். ஸோ இந்த வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம தமிழ் பஞ்சாங்க டைரியை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு பஞ்சாங்க டைரி வந்தாச்சு, அனைவரும் புக் பண்ணுங்க. எல்லா செல்வ செழிப்பையும் தரக்கூடிய காமதேனு நந்தினி அம்மா விருட்சத்தோடையும் கற்பக விருட்சத்தோடையும் அதற்கப்புறம் வராகி அம்மா சொர்ண வராகியோட தெய்வீகமான படத்தோட தமிழ் பஞ்சாங்க டைரியை கொடுத்துருக்குறோம். இந்த பஞ்சாங்க டைரியோட மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா ஆன்மீக பிளானர் அப்படிங்கிற ஒரு சீக்கிரட்டை இந்த டைரியில பதிவு செஞ்சிருக்கோம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல அதிர்ஷ்டகரமாக வைக்கக்கூடிய 12 ராசிக்குரிய அதிர்ஷ்டகரமாக வைக்க வேண்டிய சிம்பிள்ஸை கொடுத்துருக்கோம். அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வச்சாலோ அல்லது டைரியில் இருக்கக்கூடிய சிம்பிள்ஸை தினமும் பார்த்தாலும் அற்புதங்கள் ஏற்படும். ஸோ தமிழ் பஞ்சாங்க டைரியை வாங்கக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டரும் அன்பளிப்பா தரோம். உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.